அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்றைய தின சிறப்பாக சனி மகா பிரதோஷ நாளாகும். ஆம், வருடத்திற்கு இரண்டு முறை வருகின்ற இச்சனி மகா பிரதோஷமானது இன்றைய தினத்தில் அனுசரிக்கப்படுகின்றது. ஆம், நாம் சனி பகவானின் அவரால் ஏற்படுகின்ற இடைஞ்சோ இடையூறுகளிலிருந்தும் நம் இன்னல்களுக்கு காரணமாயிருக்கின்ற அனைத்து தடைகளிலிருந்தும் விலக்கு பெறவும், அனைத்து பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணவும், நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்திருக்கின்ற பாவங்கள் அனைத்தும் நம்மை விட்டு தொலைந்து போகவும் சனி பகவானின் அருட்கடாட்சமானது முழுமையாக நமக்கு கிடைக்கவும் இன்றைய பிரதோஷத்தில் கலந்து கொண்டு நாம் பிரதோஷ அந்நேரத்தில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக அப்பூஜையில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஆம், சிவபெருமானின் ஆலயம் செல்வதற்கு முன்பாக அபிஷேகத்திற்கு உண்டான பொருட்களும் பூஜைக்கு உகந்த பொருட்களையும் கொண்டு சென்று அங்கே இறைவனிடத்தில் சமர்ப்பணம் செய்து துதி பாடி அவரது பதம் போற்றி பணிவது அனைத்திற்கும் சிறந்த ஓர் தீர்வாக அமையும். சிவாய நம. ஐயனை துதிக்கும் விதமாக திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் போற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலீர் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. சிவாய நம. காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. நாம் இன்னல்கள் அனைத்தும் தீருவதற்கு தினந்தோறும் நாம் பஞ்சாட்சர மந்திரத்தை மனதில் நிலைநிறுத்தி உரைப்போமாக. சிவாய நம. இவ்வாறாக இறைவனது துதி துதி பாடி சிவபுராணம் தேவார திருவாசக பதியங்களை பாடி ஐயனது அருளுக்கு பாத்திரமாவோமாக. இறைவனது அருளானது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.